வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பழனி முருகன் கோவில் கிரிவல பாதையில் தனியார் வாகனங்கள் செல்ல அனுமதி இல்லை. மூன்று கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவல பாதையில் பக்தர்கள் நடந்தே மலைக்கோவில் செல்கின்றனர். கிரிவல பாதையில் பக்தர்கள் எளிதாக சென்று வரும் வகையில் Chennai New Delta Gear Manufacture Private Limited நிறுவனம் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு பேட்டரி பஸ்களை தானமாக வழங்கியது. இதற்கான பூஜை பாத விநாயகர் கோவிலில் நடந்தது. அதைத் தொடர்ந்து பேட்டரி பஸ்களை நிறுவன உரிமையாளர் இளமாறன் மற்றும் ஸ்ரீனிஷா தம்பதியினர் கோவில் இணை கமிஷனர் மாரிமுத்துவிடம் வழங்கினர்.
அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் கிரிவீதியில் தனியார் வாகனங்கள் அனுமதி நிறுத்தப்பட்டு கடந்த எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் திருக்கோயில் நிர்வாகம் மூலம் பக்தர்களுக்கு இலவசமாக battery car, electric bus, diesel bus உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே கிரிவீதியில் பக்தர்களுக்கு பதினோரு பேட்டரி கார், ஒரு எலக்ட்ரிக் பஸ், ரெண்டு டீசல் பஸ் உள்ளிட்ட பதினாலு வாகனங்கள் கட்டணம் இல்லாமல் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த இந்த நிலையில் இன்றைய தினம் Chennai New Delta Gear Manufacturers நிறுவனம் தனது ஐம்பது ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக திருக்கோயிலுக்கு பக்தர்களுக்கு வசதியாக இரண்டு எலக்ட்ரிக்கல் பஸ் உபயமாக முப்பது லட்சம் ரூபாய் செலவில் இன்றைய தினம் வழங்கியுள்ளார் வழங்கியுள்ளார்கள். அந்த நிறுவனத்தைச் சேர்ந்த திரு என் இளமாறன் மற்றும் ஸ்ரீநிஷா உள்ளிட்ட குடும்பத்தினர் அனைவரும் இங்கு வந்திருந்து சுவாமி தரிசனம் செய்து இந்த பேருந்துகளை இன்றைய தினம் பக்தர்களுக்கு வழங்கியுள்ளார்கள். இன்று முதல் இந்த இந்த இரண்டு பேருந்துகளும் பக்தர்களுக்கு கட்டணமில்லாமல் இயக்கப்பட உள்ளது. இதனுடன் சேர்த்து கிரிவீதியில் மொத்தம் பதினாறு வாகனங்கள் பக்தர்களுக்கு கட்டணமில்லாமல் இயக்கப்பட்டு வருகிறது. இதுபோல வேறு யாரும் திருக்கோயிலுக்கு பக்தர்களுக்கு வசதியாக காணிக்கையாக தர விரும்பினால் தரலாம். இதனால் பக்தர்களுக்கு வசதி இன்னமும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே ஏலமண்ணா குடியிருப்புகளை ஒட்டிய பகுதியில் குட்டிகளுடன் யானைகள் முகாமிட்டுள்ளன. சனி இரவு பன்னிக்கொல்லை கிராமத்திற்கு யானைகள் கூட்டமாக வந்தன. தோட்டங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தின. ரமேஷ்குமார் என்பவரின் வீட்டின் சுவரை இடித்து தள்ளின.
தண்ணீர் நிறைத்து வைத்திருந்த மூன்று டேங்குகளை உடைத்து சேதப்படுத்தின. சைக்கிள் மற்றும் வீட்டினுள் இருந்த பொருட்களை வெளியே இழுத்து போட்டு சூறையாடின. சமையலறையின் சுவரை இடித்த யானைகள் வீட்டிற்குள் செல்ல முயன்றன. வீட்டில் இருந்தவர்கள் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து சத்தம் எழுப்பி யானைகளை அருகில் உள்ள தேயிலை தோட்டத்திற்கு துரத்தினர். சேதமான பகுதிகளை சேரம்பாடி வனத்துறையினர் பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். குடியிருப்பு பகுதியில் யானைகள் முகாமிட்டுள்ளதால் கிராம மக்கள் அச்சத்தில் உள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் பெருங்குளத்தை சேர்ந்தவர் மணிகண்டன் காரில் நண்பர்களுடன் பெங்களூர் சென்று தூத்துக்குடிக்கு திரும்பினார். இன்று காலை தூத்துக்குடி அருகே முக்காணி சாலையில் கார் சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடி ரோட்டோரம் குடிநீர் பிடித்துக் கொண்டிருந்த பெண்கள் மீது மோதியது. இதில் அதே பகுதியைச் சேர்ந்த நட்டார் சாந்தி, பார்வதி, அமராவதி ஆகிய மூவரும் ஸ்பாட்டிலேயே இறந்தனர். சண்முகத்தாய் என்பவர் படுகாயமடைந்தார். அவரை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். விபத்தை ஏற்படுத்திய மணிகண்டனை ஆத்தூர் போலீசார் கைது செய்தனர். விசாரணை நடக்கிறது.